மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரினில் மடங்கிடுதே. முழங்கால் யாவுமே பாரினில் மடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே, என்றும் தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே, என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும், ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே பாதம் பணிந்திடுவோம். கழுவியே நிறுத்தினீரே சத்திய தேவன் நீரே. கழுவியே நிறுத்தினீரே சத்திய தேவன் நீரே. கனம் மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோம். கனம் மகிமை செலுத்திய நாம் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனமேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்கள் நிருபத்தில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தைக்கு நேரே தேவனுடைய சபையை கொண்டு வருகிறான். ஸ்தோத்திரம். 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம். நன்றி ஆண்டவர். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இங்கே சொல்லுகிறான், அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே வாசிக்கிறோம். இது முழுவதுமாக 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் இரண்டிலுமே பரிசுத்த பவுல் விசுவாசத்தை பற்றி சொல்லுங்க. ஆமென். விசுவாசம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும் என்று சொல்லி ஆழமாய் போதிக்கிறான். விசுவாசம் அது ஸ்தோத்திரம் காண்கிறதின்படி வேலை செய்யாது. விசுவாசம் எப்படி வேலை செய்யும்னா, தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். சொல்லுங்க அல்லேலூயா. தரிசித்து பார்க்கிறதை நம்புகிறது நம்பிக்கை, பார்க்கிறதை நம்புகிறது நம்பிக்கை. கண்ணுனால காணல, அதை உறுதியோடு நம்புகிறது விசுவாசம். கண்ணுனால பார்க்கிறது நம்பிக்கை, கண்ணுனால பார்க்கல, அதை உறுதியோடு நம்புகிறது விசுவாசம். பரிசுத்த பவுல் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் ரெண்டிலையுமே தேவனிடத்தில் உள்ள விசுவாசத்தை பற்றியும் அதனுடைய மகிமையை பற்றியும் சபைக்கு சொல்லுகிறான். முந்தின அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஆபிரகாமை பற்றி அந்தவனுடைய விசுவாசத்தை பற்றி சொல்றார். 4ஆம் அதிகாரத்துல அப்படியே தொடர்ந்து வருது. 4 3 3ஆம் அதிகாரம் அப்படியே தொடர்ந்து வருது. வாசிக்கிறோம் பாருங்க. 3ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். பாருங்க, இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய், பைபிள் முழுவதும் சொல்ல ஒவ்வொரு இடமும் கவனமாய் கவனிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்தில் தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். நம்ம பைபிள மகிமையாக வாசிக்கிறோம். விசுவாசத்தின் மூலமாய் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். தொடர்ந்து 3ஆம் அதிகாரம் எல்லா இடத்துலையும் பரிசுத்த பவுல் நியாயப்பிரமாணம் மனுஷனுடைய செயல்கள்னால ஒரு நன்மையும் இல்லை, மனுஷன் செய்கிற காரியத்தினால நீதிமான் ஆக்கப்பட முடியாது, தேவனிடத்தில் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாய் அதை படிப்படியாக சொல்லுகிறான். ரட்சிப்புக்கு விசுவாசம் வேணும், அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசம் வேணும். சொல்லுங்க அல்லேலூயா. ஒவ்வொன்றுக்கும் சொல்லுகிறான், ரட்சிப்பு பெறணுமா விசுவாசம் வேணும். அதனாலதான் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் சொல்லப்பட்டிருக்கு எபேசியருடைய புஸ்தகத்துல. கிருபையினாலே சொல்லுங்க ஆமென், விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ஒவ்வொரு இடத்துலையும் அதே 28ஆம் வசனத்தை வாசிங்க, 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆதலால் மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே அல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். அப்ப மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். வாசிக்கிறோம். தொடர்ந்து விசுவாசத்தை பற்றி சொல்கிறான் 4ஆம் அதிகாரத்துல. அப்படியானால் நம்முடைய தகப்பன் ஆபிரகாம் மாம்சத்தின்படி என்னத்தை கண்டடைந்தான், அதை தொடர்ந்து விவரித்துக் கொண்டே வருகிறான். அப்ப கர்த்தருடைய வார்த்தையில ஆபிரகாமை ஆண்டவர் எப்படி நீதிமான் ஆக்கினார்னு சொல்லி இந்த அதிகாரம் 4ஆம் அதிகாரம் முழுவதிலும் அது ஒரு ஆழமான பகுதி. விருத்த சேதனத்தை பற்றி பேசுகிறான். அதனால முழுசும் படிச்சோம்னா தேவனுடைய இரக்கத்தினால் நம்மை மீட்டுக் கொள்கிறார். கர்த்தருடைய கிருபை நம்மிடத்தில் வருகிறது. நாம் தேவனை விசுவாசிக்கிறோம். தேவனை விசுவாசிப்பதின் மூலமாய், சொல்லுங்க அல்லேலூயா, அதுதான் சொல்றான், தேவனை விசுவாசிப்பதின் மூலமாய் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக கிட்ட செல்லுகிறோம். பரிசுத்த பவுல் அதைத்தான் சபைக்கு சொல்லுகிறான். தேவனை விசுவாசிப்பதின் மூலமாய் அவருக்கு பிரியமாய் அவரிடத்துல சேருகிறோம். ஸ்தோத்திரம். வாசிக்கிறோம் 4ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனம் வாசிங்க. அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி ஆபிரகாம் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பன். நான் அங்கே இருந்த அந்த அதிகாரம் முழுவதும் பவுல் சொல்லும்போது ஒரு குழந்தை கூட இல்லை, ஒரு குழந்தை கூட இல்லை அவனுக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக ஜாதிகளுக்கு உன்னை நான் தகப்பனாக மாற்றினேன். சொல்லுங்க அல்லேலூயா. அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய், உன்னிலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள், உன்னிலிருந்து திரளான ஜனம் உதிக்கும்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு குழந்தை கூட இல்லை. அவன் அடிக்கடி ஆண்டவர் கூப்பிட்டு வானத்து நட்சத்திரங்களை பார், பூமியினுடைய தூளை பார், வானத்து நட்சத்திரத்தை என்ன, பூமியின் தூளை என்னன்னு சொல்லி அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். பைபிள்ல வாசிக்கிறார். அதனாலதான் அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். 18ஆம் வசனத்துல உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேகம் ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். கவனமாய் கவனிங்க, சொல்லுங்க ஆமென். There is no possibility. கண்ணுனால என்ன பவுல் சொல்றான், கண்ணுனால அவனுக்கு நம்புகிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, அவன் தோல்லாம் சுருங்கிருச்சு. சாராளுடைய கற்பம் செத்து போனது. அவனுடைய தோல் சுருங்கி சாராளுடைய கற்பம் செத்து ஸ்திரீகளுக்குள்ள அந்த வலி, அந்த மென்சஸ் எல்லாம் நின்று அவள், அதனாலதான் அவன் சிரிக்கிறான், நான் கிழவியானேன். தூதர்கள் 3 பேர் வந்து சொல்லும்போது கூட சொல்ற, நான் கிழவியா இருக்கிறேன், நான் பிள்ளை பெற்று என் ஆபிரகாமுக்கு நான் பிள்ளை பெறுவேனோன்னு சிரிக்கிறான். ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்தான் வாசிக்கிறோம். முகங்குப்புற விழுந்து இஸ்மவேல் பிழைக்கட்டும். ஏன் இது முக்கியமானதுன்னா சொல்லுங்க ஆமென், கர்த்தர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இந்த விசுவாசத்தின் பகுதி நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும், சொல்லுங்க ஆமென், there is no possibility to believe. அதை நம்புகிறதற்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாது, சாத்தியம் இல்லை. நம்புகிறதற்கு ஏதுவில்லை. அதனாலதான் அது ஆண்டவர் நமக்காக அதை எழுதி வைத்திருக்கிறார். நம்புறதுக்கு கொஞ்சம் கூட சாத்தியம் கிடையாது. அதனாலதான் ஆபிரகாம் அப்படியே முகங்குப்புற விழுந்து தான் சிரித்தது தெரியாம மூடிக்கிட்டு அப்படியே முகத்தை மூடிக்கொண்டு அவன் நகைத்தான், ஆண்டவரே இந்த இஸ்மவேல் பிழைக்கட்டும். சொல்லுங்க ஆமென். இஸ்மவேல் பிழைக்கட்டும். ஆண்டவர் சொல்கிறார், ஈசாக்கு நான் தருவேங்கிறான். ஆண்டவருடைய தூதனானவர்கள் ஈசாக்கு ஒரு உற்பத்திட்ட காலத்துல வருவேன். சாராய் ஒரு பிள்ளையை அணைத்துக் கொண்டிருப்பாள். ஆபிரகாம் அப்படி விழுந்து சிரிக்கிறான். இஸ்மவேல் பிழைக்கட்டும், துஷ்ட பிள்ளைன்னு கர்த்தர் சொன்னார், ஆனாலும் அது பிழைக்கட்டும். சொல்லுங்க அல்லேலூயா. சாராளும் கூடாரத்துக்குள்ள இருந்து நகைத்தாள்னு வசனம் சொல்லுது. சாராளும் கூடாரத்துக்குள்ள இருந்து அவளும் நகைக்கிறான், நான் கிழவியா இருக்க இனி பிள்ளை பெறுவேனோ. சொல்லுங்க ஆமென். அப்பொழுதுதான் தேவனுடைய வார்த்தை சொல்லு, கர்த்தரால் ஆகாது ஒன்று உண்டோ, கர்த்தரால் ஆகாது ஒன்று உண்டோ. இது எதை குறிக்குதுன்னா, தேவன் விசுவாசத்தை மேல வச்சிருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. விசுவாசத்தை ஆண்டவர் உயரத்துல வைத்திருக்கிறார், அதுல அவர் பிரியப்படுவார். சொல்லுங்க ஆமென். விசுவாசத்தை அவர் மேல வச்சிருக்கிறார், விசுவாசத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார். விசுவாசம் உள்ளவர்களை அவர் பிரியப்படுகிறார். அதனாலதான் இந்த வார்த்தையில வாசிக்கிறோம், பரிசுத்த பவுல் சொல்கிறார், அநேகம் ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப நம்புகிறதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அந்த அளவுக்கு அவருடைய சரீரம் செத்து போயிற்று. அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது, சரீரம் செத்து போனதை எண்ணாதிருந்தான். சாராளுடைய சரீரம், சாராளுடைய கற்பம் செத்து போனது. ஆபிரகாமுடைய சரீரம் தோலெல்லாம் சுருங்கி அவன் கொடகொடன் ஆகி அப்படியே ரொம்ப லேடுபாடு அப்படி கொடகொடன் ஆயிட்டு. இந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அவன் விசுவாசத்தினால, 19ஆம் வசனத்தை வாசிக்கிறோம், 18க்கு அடுத்து 19 வாசிங்க. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும். எவ்வளவு பாக்கியமான வார்த்தை சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் கிட்டத்தட்ட பவுல் சொல்லும்போது இந்த சரீரம் செத்து போன சரீரம் சொல்றான். செத்து போன சரீரத்துக்கு ஒப்பாக சொல்லுகிறான். ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போன சரீரம், இனி அதுல இருந்து புள்ள வராது, அவ்வளவுதான். அதனாலதான் சிரிக்கிறான். ஆபிரகாமுடைய சரீரம் செத்ததாய் மாறியது. அப்ப சாராளுடைய கற்பமும் செத்து போனதுக்கு சமமா மாறிடுச்சு. வார்த்தை எப்படி சொல்லுங்க ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்றேன், ஆண்டவர் அதை உயிர்ப்பிப்பார். விசுவாசங்கிறது சாம்பலிலிருந்து உயிர்ப்பிப்பார். 4 நாளான லாசருவே உயிர்ப்பித்தார் ஆண்டவர். 4 நாளாயிற்றே நாருமே அப்படின்னு சொல்றாங்க.
நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். சொல்லுங்க ஆமென். என்னை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான். நான் உனக்கு சொல்லவில்லையா? 4 நாள் ஆயிற்றே, இந்த கல்லை நம்ம புரட்டணும்னா நாற்றம், பிண நாற்றம் வருமே. சொந்த சகோதரியே சொல்லுகிறான், 4 நாளாயிற்றே, கல்லை புரட்டுனா பிண நாற்றம் வருமே. சொல்லுங்க ஆமென். தேவனுடைய வார்த்தை சொல்லுது, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணுவார். தேவனை உறுதியுள்ள விசுவாசம், தேவனை உறுதியுள்ள விசுவாசம் பற்றி கொடுக்கிறதை ஆண்டவர் கனம் பண்ணுவார். வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். என்ன எப்படி இருந்தானா? நினைவு ரொம்ப முக்கியமானது. சில ஆட்கள் அப்படியே இனி ஒண்ணும் இல்லை, இனி நம்ம தேராது, இனி உருப்படாது, இனி இது நல்லா வராது, இனி இதுக்கு ஒன்றும் நடக்காது, இனிமே ஒன்றும் அது சரிப்படாது. அது எண்ணமும் வார்த்தையும் சேர்ந்து வரும். ரொம்ப சொல்லுங்க அல்லேலூயா. எண்ணம் வரும், அதுக்கடுத்து வார்த்தை வரும். எண்ணமும் வார்த்தையும் சேர்ந்து வரும். இனி தேராது, இனி வராது, இனி சரிப்படாது, இனி முன்னேறாது, இனிமே இதுக்கு சரியா வராது அப்படின்னு. ஆனா பைபிள்ல ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அவனுடைய விசுவாசத்தை பற்றி சொல்லும்போது மனதில் வைங்க, வசனம் சொல்லுது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. என்னுடைய தங்கச்சி ஒண்ணு திருப்பூர்ல இருக்கு. 4வதாக பிறந்தது. 3 பேரு, அதுக்கடுத்து 4வதா. அப்ப அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, அது 10 11வது 11 12 படிக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளை தான் ரொம்ப நாளா. அப்ப என் தங்கச்சி போய் ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும், பிள்ளை பேரு நின்றுச்சுங்கிற மாதிரி பிள்ளை பிறக்கல. ஒரு பிள்ளை முதல்ல பொம்பளை பிள்ளை, கிட்டத்தட்ட அது ஒரு 8ஆம் கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 8, 5 13 வயசு, 13 வருஷம் தாண்டிடுச்சுன்னா இதா இருக்கும்ல, வந்துருச்சு. ஆனா அது சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும் ஆண்டவரே. அது அவரவர் விருப்பம், ஜெபம் பண்ணி. அப்ப ஒருத்தர் கூட்டம் நடத்துவதற்காக போயிருக்கிறார். அந்த கூட்டம் நடக்கும் பொழுது ஜெபம் பண்ண போகும்போது தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி, உனக்கு கர்த்தர் ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பார். யாரு தெரியாது வந்தவர். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பார் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த வருஷம் கன்சீவ் ஆகி ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஒன்று 12ஆம் கிளாஸும் ஒன்று 2ஆம் கிளாஸும் இருந்தா எப்படி இருக்கும்? ஆண்டவர் சொல்லுங்க அல்லேலூயா. ஏன் இதை சொல்லுகிறேன்னா, தேவன் நமக்கு ஜெபம் இருக்கணும். சொல்லுங்க அல்லேலூயா. இந்த இவர் என்ன நினைப்பாரு, அவர் என்ன நினைப்பாரு, டாக்டர் என்ன சொன்னாரு, அவர் சிட்டை என்ன எழுதி கொடுத்தாரு, இதெல்லாம் அப்புறம். விசுவாசிக்கு டாக்டர் சிட்டை 2வது இடத்துல இருக்கணும். சொல்லுங்க ஆமென். அந்த டாக்டர் என்ன சொன்னாரு, இந்த சிட்டை என்ன எழுதி கொடுத்தாரு, இவர் போய் பார்த்து இவர் என்ன சொல்லி, அதெல்லாம் தள்ளு, அதை அவர் பார்க்கல. நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒரு உத்தமமான ஜெபம், வாஞ்சையுள்ள ஜெபம். சொல்லுங்க ஆமென். ஒரு தேவனோடு ஒரு உத்தமமும் உண்மையுமான நம்முடைய ஜெபம் ஆண்டவரை தொடும். அதான் விசுவாசம். சொல்லுங்க அல்லேலூயா. நம்முடைய வேண்டுதல் உனக்கு வேதத்துல வாசிக்கிறோம். சகரியா பார்த்து சொன்னார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்க வேண்டுதல் கூட இல்லை, உன்னோட உன் தெருவில் இருக்கிற உங்க வேண்டுதல்னு சொல்லல, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ ஜெபம் பண்ண, உனக்கு கேட்கப்பட்டது. சொல்லுங்க ஆமென்.
10 பேர் ஜெபம் பண்ண, உங்க வேண்டுதல் சொல்லல, உன் வேண்டுதல் சகரியாவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்ப அவன் ஜெபம் பண்ணிட்டே தான் இருந்திருக்கிறான். நான் அடிக்கடி தியானிப்பேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு ரொம்ப வயது சென்ற மனுஷன். பைபிள் நல்ல சத்தியம். இந்த ஆபிரகாமை பத்தி அவருக்கு தெரியாதா? யாரை பத்தி தெரியாது போதகருக்கு? சகரியா ஒரு நல்ல தேர்ச்சி பெற்ற ஒரு போதகர், ஆசாரியன், அவனுக்கு யாரை தெரியாது? சொல்லுங்க அல்லேலூயா. ஆனா ஆச்சரியம், நான் பல தடவை நினைக்கிறது உண்டு, காபிரியேல் வந்து யாருக்கும் சொன்னதில்லை. காபிரியேல் சொன்னது மரியாளுக்கு சொல்லுகிறான், அதுபோல சகரியாவுக்கு சொல்லுகிறான், தானியேல் தீர்க்கதரிசிக்கு காபிரியேல் அனுப்பப்பட்டான். எல்லாருக்கும் அனுப்பப்படல. பரலோகத்தில் இருக்கிற முக்கியமான தூதன்ல காபிரியேல், அதுக்கடுத்து மிகாவேல், மைக்கேல்னு சொல்றோம். அந்த காபிரியேல் தூதனை சகரியாவுக்கு அனுப்புறார். அதனாலதான் நான் எனக்கு எப்ப கேட்டாலும் எனக்கு மனப்பாடமா சொல்லுவேன், தூபபீடத்தின் வலது பக்கத்தில் தரிசனமானான். சொல்லுங்க அல்லேலூயா. தூபபீடத்தின் வலது பக்கத்தில் தரிசனமானான். சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சொல்லுங்க அல்லேலூயா. எவ்வளவு வயசான மனுஷன், யாரை பத்தியும் கவலைப்படல, அவன் ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை வேணுமே. ஆனா விசுவாசிக்க முடியல. இது எதனால் அறிவேன்னு கேட்கிறான். ஜெபத்தை நிறுத்தல. சொல்லுங்க ஆமென். ஆச்சரியமா இருக்கிறது. புதிய ஏற்பாட்டுல அவன் ஜெபத்தை நிறுத்தல, மன்றாடுகிறான், கெஞ்சுகிறான், அது ஒரு பக்கம் போகுது. ஆனா தேவதூதன் சொல்லும் போது எதினால் அறிவேன் அப்படிங்கிறான். அப்படியே சரீரம் தளர்ந்து போயிடுச்சு. சொல்லுங்க அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் நினைத்ததையும் அவர் சித்தம் கொண்டதையும் சொல்லுங்க ஆமென் நிற்கவே முடியாது. அது மாதிரி எங்களுடைய மனைவிக்கு 5 பேர் மாமா. என் மனைவிக்கு 5 பேர் மாமா. அதுல ஒருத்தர் அவர் கண்டக்டர் தானே, சிமியம் டிரைவர், எம்பிடிசி, அங்க உள்ள அந்த கேடிசியை நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓடல, அவர் டிரைவர். அவருக்கு புள்ள ரிட்டையர்ட் ஆகி பிறந்துச்சா? ரிட்டையர்டா இருக்கும். ரிட்டையர்ட் ஆனா என்ன வயசு? அங்க அவருக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவர் ஜெபம் பண்ணிருப்பாரு. யாரு கண்டா ஒரு பாஸ்டர் வந்தாரு, சாது தான் சொன்னதா, சாது அங்க கிருபாசனத்தினுடைய அவரு ராத்திரி போல ஜெபிக்கிற ஆளுங்க. அவரெல்லாம் சும்மா பேசவே மாட்டாங்க, சும்மா கடமுறை பேச்சே கிடையாது. கூப்பிட்டு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கும், இந்த கலகல பேச்சு கொலகல பேச்செல்லாம் கூப்பிட்டு ஜெபம் பண்ணி உனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பார். ரிட்டையர்ட் ஆன ஒரு குழந்தை பிறந்துச்சு. அவங்க கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. ஏன்னா பிள்ளைய மூத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ஒரு பிள்ளைய பிறந்து கூட்டிட்டு போனா யார் என்ன சொல்லுவாங்களோ. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்ப எப்படி ஒரு 10 வயசு இருக்குமா? 10 வயசு இருக்காது, சின்ன பையன். சொல்லுங்க ஆமேன். ரிட்டையர்ட் ஆன பின்ன ஒரு குழந்தை பிறந்துச்சு. அவர் ஜெபம் பண்ண, அவர் சபைக்கு போவார், ஜெபிப்பாரு. ஆண்டவரே எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? அவர் கேட்டாரு, வாங்கிட்டாரு. சொல்லுங்க ஆமேன். உனக்கு பிறக்கவே பிறக்காத நம்பினா அது உன்னோட. இப்ப அந்த பையன் கொஞ்சம் பையன் அவன் பாட்டுக்கு பின்னாடி தெரியுறான். தேவன் இன்றைக்கும் கேட்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. தேவன் இன்றைக்கும் ஆண்டவர் மனுஷனிடத்துல நீ ஊக்கமா ஜெபம் பண்ணு, நீ நேரம் கொடுக்காத ஆண்டவருக்கு, நீ டைம் டேபிள் போட்டு அவர்கிட்ட நீட்டாத, இந்த நேரத்துக்குள்ள அந்த நேரத்துக்குள்ள எனக்கு அவசரம், உனக்கு வேலைக்காரர் கிடையாது அவரு. நீ உத்தமமா ஜெபம் பண்ண, அவ்வளவுதான் விஷயம். உண்மையா ஜெபம் பண்ணு, கண்ணீரோட ஜெபம் பண்ணு, கருத்தா ஜெபம் பண்ணு, ஒவ்வொரு தடவையும் ஊக்கத்தோட ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணு. சொல்லுங்க ஆமென். சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தருடைய வேதத்தில் வாசிக்கிறோம். வாசிங்க 20ஆம் வசனத்துல, 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிங்க.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை
அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
முழு நிச்சயமாய் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன்.
சொல்லுங்க, இதுதான் அதனுடைய சாவி. அப்ப வசன கடைசியா சொல்லும்போது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் தெய்வ வசனம் அடுத்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. யாருக்கு நீதியாக எண்ணப்பட்டது? ஆபிரகாமுக்கு. அவன் தேவனை மகிமைப்படுத்துறான், தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சொல்லுங்க ஆமென். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவனுக்கு, ஆபிரகாமுக்கு கர்த்தர் நீதியாக என்றார். ரொம்ப கஷ்டம், விசுவாசிக்க முடியாத அளவுக்கு கஷ்டம். ஆனா அதை ஆண்டவர் நீதியாக எண்ணினார். பைபிள் அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது, அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க அல்லேலூயா. பவுல் சபைக்கு சொல்லுகிறான், ஆபிரகாமுக்கு மட்டும் அல்ல, நமக்கும் உரியது. யார் எடுத்துக்கொள்கிறார்களோ அவளுக்கு பலிக்கும். சொல்லுங்க ஆமென். அது ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க அல்லேலூயா. ஒவ்வொரு விசுவாசிக்கும், ஒவ்வொரு விசுவாசிக்காகவும் அந்த ஜீவ வார்த்தை வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வாசிக்கிறோம் 24ஆம் வசனத்துல, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். சொல்லுங்க அல்லேலூயா. மகிமையான வார்த்தை, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. அதுல ஒரு முக்கியமான சாவியை பரிசுத்த பவுல் இங்க சொல்லும்போது, தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சொல்லுங்க அல்லேலூயா. ரெண்டு காரியத்தினால் நம்ம தேவனை மகிமைப்படுத்த முடியும். ஒன்று நம்முடைய வாயின் வார்த்தை, ஸ்தோத்திர பலி. சொல்லுங்க ஆமென். வாயின் வார்த்தை, ஸ்தோத்திர பலி, தேவனுக்கு செய்கிற ஆராதனை, அதுல நம்ம மகிமைப்படுத்த முடியும். ரெண்டாவது, நம்முடைய பொருளாலும் நமக்கு வர்ற ஆசீர்வாதத்தாலும் கர்த்தரை கனம் பண்ணி அவரை மகிமைப்படுத்த முடியும். அவருக்கு மகிமையை செலுத்து அப்படின்னா அதான் அர்த்தம். உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கனம் பண்ணுங்கிறதும் மகிமைப்படுத்துங்கிறதும் ஒன்றுதான். சொல்லுங்க அல்லேலூயா. ஆபிரகாம் ரெண்டையுமே செய்தான். அவன் பலியும் செலுத்தினான், கர்த்தருக்கு தசமபாகமும் கொடுக்கறதுல குறையில. தேவனுக்கு எப்பொழுதெல்லாம் பலி செலுத்தி முகங்குப்புற விழுந்து தேவனாகிய கர்த்தரை தொழுது கொண்டான்னு பைபிள் வரும், வந்துட்டே இருக்கும். சொல்லுங்க ஆமென். அவன் பலி செலுத்தி முகங்குப்புற விழுந்து மம்ரேயின் சமபூமியில கர்த்தரை தொழுது கொண்டான், கர்த்தர் அவனுக்கு தரிசனமானார்னு வரும். அப்ப தேவனை மகிமைப்படுத்துறதுங்கிறது அவருடைய சந்தோஷத்தை நோக்கி அவருக்கு ஆராதனை செய்வது, துதி செலுத்துவது. அவனுடைய பொருளாலும் அவனுக்கு இருந்த எல்லாவற்றினாலும் கர்த்தரை கனம் பண்ணினான். அது நீதிமொழிகள் சொல்றார், உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உன்னுடைய முழு உள்ளத்துல உன்னை ஆசீர்வதிக்கிறவர், உன்னை பெருகச் செய்கிறவர், உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை தங்கச் செய்கிறவர். சொல்லுங்க ஆமென். ஒரு அருமையான வார்த்தையை, அற்புதமான வார்த்தையை எசேக்கியேல் மூலமா ஆண்டவர் சொல்கிறார். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி. எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? சொல்லுங்க ஆமென். இன்னொரு தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்றார், நீ பொத்தலான பள்ளியில போடுற, அது பிச்சுட்டு போகுது, நான் அதை ஊதுகிறேன், வீடு வந்து சேரும் போது அது எல்லாம் போயிடும், விரயமா போயிடும், ஒண்ணுமே வீட்டுல தங்காது. சொல்லுங்க ஆமென். ஆகாயை கொண்டு சொல்றார்.
ஆனால் எசேக்கியேல் சொல்றாரு, உன் வீட்டிலே ஆசீர்வாதம் தங்கும்படி பிசைந்த மாவிலும், கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்யறான், தேவ மனுஷருக்கும் ஆண்டவருக்கு நடுவுல ஊழியம் செய்யறான், அவனுக்கு தசமபாகத்தை கொடு, அப்போ உன் வீட்டுல ஆசீர்வாதம் தங்கும். இதை இஸ்ரவேல் மக்களுக்கு நீ சொல்லுன்னு எசேக்கியேல் சொல்றார். சொல்லுங்க ஆமென். சத்தியம் அப்படி சொல்லுது. எடுத்து வாசிங்க பாப்போம், எங்க இருக்கான்னு பாப்போம்.
போஜன பலியையும்
எல்லாரும் குறித்து வைங்க சத்தியத்துல. எசேக்கியேலுடைய புஸ்தகம் 44, 44ஆம் அதிகாரம் 29, 30 பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க. எசேக்கியேல் 44 29, 30 வாசிங்க.
போஜன பலியையும் பாவ நிவாரண பலியையும் குற்ற நிவாரண பலியையும் அவர்கள் புசிப்பார்கள்.
போஜன பலியையும் பாவ நிவாரண பலியையும் குற்ற நிவாரண பலியையும் அவர்கள் புசிப்பார்கள்.
இஸ்ரவேலிலே பொருத்தனை பண்ணப்பட்டதெல்லாம் அவர்களுடையதாய் இருப்பதாக.
இஸ்ரவேலிலே பொருத்தனை பண்ணப்பட்டது எல்லாம் அவர்களுடையதா இருப்பதாக.
சகலவித முதற்கனிகளில் எல்லாம்
சகலவித முதற்கனிகளில் எல்லாம் முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாக செலுத்தும் எவ்விதமான பொருள்களும் ஆசாரியர்களுடையதாக இருப்பதாக.
முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாய் செலுத்தும் எவ்விதமான பொருட்களும் ஆசாரியர்களுடையதாய் இருப்பதாக. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தை ஆசாரியருக்கு கொடுக்க கடவீர்கள்.
உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள். சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் பெந்தகோஸ்தே சபைகள் இப்ப இருந்து இல்ல, அப்பையிலிருந்தே நல்ல பழைய பெந்தகோஸ்தே சபை பார்த்தீங்கன்னா அவங்க சமைக்கும் போது ஒரு கைப்பிடி அரிசியை ஒரு பையில போட்டு அது முதற்கொண்டு கர்த்தருக்கு கொடுத்து பழகினாங்க. சொல்லுங்க ஆமென். பிசைந்த மாவுல கூட ஒரு முதல் பங்கை நீ கொடு, உன் வீட்டுல ஆசீர்வாதம் தங்கும்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார். பைபிள்ல இருக்குது. சொல்லுங்க ஆமென். பிசைந்த மாவிலும் முதற் பங்கை நீ ஆசாரியனுக்கு கொடு, அப்பொழுது உன் வீட்டுல ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். சொல்லுங்க அல்லேலூயா. இது கர்த்தருடைய வார்த்தை. யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அந்த கிருபைகளை தருகிறார். பிசைந்த மாவிலும் சொல்றார் பாருங்க இந்த வசனத்தில், சகலவித முதற்கனிகளில் எல்லாம் முந்தின பலனும் நீங்கள் காணிக்கையாக செலுத்தும் எவ்விதமான பொருள்களும் ஆசாரியர்களுடையதாக இருப்பதாக. உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவில் முதற் பாகத்தையும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப ஆபிரகாம் தெய்வ வசனம் சொல்லுகிறது, அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம கர்த்தருடைய சமூகத்துல வாயின் வார்த்தை, ஜெபங்கள், ஸ்தோத்திரங்கள், கர்த்தருக்கு கொடுக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவனை நாம் மகிமைப்படுத்தி அவரிடத்துல நெருங்கி சேருகிறோம். அது கர்த்தர் தந்த வார்த்தையா இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோமா? நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணுகிறார். விசுவாச ஜெபங்களை அவர் கவனிக்கிறார். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் தோமாவை பார்த்து சொன்னார். ஆமென். கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான்கள் என்று சொன்னார். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நம்முடைய கண்களால் ஆசீர்வாதத்தை காணல, நம்முடைய ஜெபத்துக்கு பதில நம்ம கண்களால காணல. ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், இன்னும் எனக்கு கிடைக்கல. ஆனாலும் உள்ளத்துல ஒரு உறுதியுள்ள விசுவாசம், கர்த்தர் அதை நிறைவேற்றுவார், கர்த்தர் அதை கேட்கிறார், கர்த்தரின் ஜெபத்தை கவனமாய் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். பதில் தருகிறதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. ஆண்டவரின் ஜெபத்தை கூர்ந்து கவனமாய் கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ண அவருக்கு ஒரு நேரம் இருக்கிறது என்கிற உறுதியோடு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறது பாக்கியமானது. ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் உண்மை உள்ளவர், கிருபை உள்ளவர், நீர் உண்மை உள்ளவர், சோர்ந்து போகிறவனுக்கு பலம் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், ஆண்டவரை அற்புதங்களை செய்கிறவர், உம்மிடத்துல விசுவாசமா இருக்கிறவர்களுக்கு சகாயம் செய்கிறவர், உம்மிடத்துல விசுவாசமா இருக்கிறவர்கள் கெட்டு போவதில்லை. கர்த்தாவே, உம்மிடத்துல விருதியோடு விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்துல காத்திருக்கிறவர்கள் உம்முடைய மகிமை அடைவார்கள். ஆண்டவரே, கர்த்தர் அவர்களை கனம் பண்ணுவீர். அவருடைய ஜெபம் கேட்கப்படும், அவருடைய ஜெபங்களுக்கு பதில் திரும்பும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும், அவருடைய கண்ணீர் களிப்பாய் மாறும். ஆண்டவரே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுக்கும்படி நீர் செய்வீர். ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வாழ்விலே பல சூழ்நிலைகளே, பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் நீண்ட நாள் காத்திருக்கிற நேரங்களிலே சோர்ந்து போகும்போது பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தி, சத்தியத்தினால் எங்களை உறுதிப்படுத்தி, விசுவாசத்திலே நாங்கள் வேரூன்றி நிலை பெற்று ஓங்க பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசையும் கிருபை அருளும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய விசுவாசத்தில் நாங்கள் தேறினவர்களாக இருக்கும்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் நடக்கும்படி, விசுவாசத்தை கொண்டு பேசும்படி, விசுவாசத்தினாலே காத்திருக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் சத்தியத்தை கொண்டு பரிசுத்த ஆவியை கொண்டும் எங்கள் ஆத்துமாவை ஸ்திரப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் பரிசுத்த நாமத்தில ஜெபங்கேளும் நல்ல